அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் அப்டேட்ல நாம பார்க்க போற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிமுகவில் இருந்த செங்கோட்டையன் நீக்கப்பட்ட நிலையில அவர் தற்போது விஜயின் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்திருக்காரு அப்படின்னு கூட சொல்லலாம். செங்கோட்டையனுடைய இந்த முடிவால் துள்ளி குதித்த டெல்லி தலைமை பாஜகவிற்கு இவ்வளவு சாதகமாக அமைந்திருக்கிறதா அப்படின்னு இந்த விஷயத்தால் ரொம்பவே சடனாகியிருக்காரு எடப்பாடி அப்படின்னு சொல்லலாம். இந்த ஒரு விஷயம் மூன்று பேருடைய அரசியல் பாதையில் பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் வந்து திருப்புமுனையை ஏற்படுத்தவிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இது யார் யாருக்கு நன்மையை ஏற்படுத்த போகிறது, யார் யாருக்கு தொல்லையாக அமைய பெற போகிறது, இதனுடைய பின்னணி விளைவுகள் என்னவாக இருக்கும், செங்கோட்டையனுடைய இந்த அதிரடியான முடிவு என்ன மாதிரியான மாற்றத்தை அரசியல் வட்டாரத்தில் கொண்டு வரப்போகிறது, விஜயனுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை இதன் காரணமாக என்னவாக இருக்க பெறப்போகிறது அப்படிங்கிறத பற்றின பல்வேறு பரபரப்பான அரசியல் அப்டேட்ஸை தொடர்ந்து நீங்கள் தெரிந்து பலன் பெற வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதிமுகவில் இருந்த செங்கோட்டையன் நீக்கப்பட்ட நிலையில அவர் தற்போது பார்த்தீங்கன்னா விஜய் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்திருக்கார். டெல்லியில இருக்கக்கூடிய பாஜக தலைகளை இந்த முடிவு உற்சாகப்படுத்தி இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. ஏன், இதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக வெற்றி கழகத்தில் செங்கோட்டையன் இணைந்திருக்கார். நேற்று முதல் நாள் எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்த நிலையில் அவர் நேற்று தவெகவில் இணைந்திருந்தார். அதிமுகவில் இருந்து வெளியேற்றப்பட்ட நிலையில் செங்கோட்டையன் இந்த முடிவை எடுத்திருக்காரு. அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் தனது எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்தார். தவெகவில் இணையும் முன் நேற்று இரட்டை இலை சின்னத்தில் நின்று வென்ற கோபிச்செட்டிப்பாளையம் எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்திருக்காரு. பல ஆண்டுகளாக அதிமுகவில் இருந்த செங்கோட்டையன் தற்போது நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்திருக்கார். இந்த விலகல் அதிமுகவில் குறிப்பா அதன் தலைவர் எடப்பாடி பழனிசாமி மத்தியில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்தது. எடப்பாடி பழனிசாமி விஜயுடன் கூட்டணி வைக்க தீவிரமாக முயன்று வந்தார். எப்படியாவது தவெகவுடன் கூட்டணி வைத்து விடலாம் அப்படின்னு நினைச்சாரு. ஒரு தவெக கொடி கண்ணுல பட்டா கூட பிள்ளையார் சுழி போட்டுக்கோங்க ஸ்டாலின் அவர்களே, கேட்டுச்சா, சத்தம் கேட்குதா, மக்களே பிள்ளையார் சுழி போட்டுட்டாங்க பாருங்க என்ன நடக்குதுன்னு என்றெல்லாம் ஆசையாக கூறினார். மே மாத விடுமுறையில இருக்கக்கூடிய பையன் ஐஸ் வண்டி சத்தம் கேட்டதும் வேகமா வெளியே ஓடுவது போலதான் எடப்பாடி ஆர்வமாகவே இருந்தார். ஆனா அந்த பெல் சத்தம் ஐஸ் வண்டி சத்தம் கிடையாது. இரும்பு ஈயம் பித்தளை வாங்கக்கூடிய வண்டியின் சத்தம் என்று தெரிந்து ஏமாந்து போகும் குழந்தை போல எடப்பாடி ஏமாந்தும் இருக்கிறார்.
செங்கோட்டையன் தவெக சென்றதால எடப்பாடியின் அதிமுக தவெக கூட்டணி உருவாகாமல் போகக்கூடிய சூழல் ஏற்பட்டிருக்கிறது. செங்கோட்டையன் எப்படியும் எடப்பாடியுடன் கூட்டணி வைக்க விட மாட்டார். எடப்பாடி தலைமை வேண்டா, எடப்பாடி முதல்வர் வேட்பாளர் வேண்டா, ஒருங்கிணைந்த அதிமுக வேண்டும் என்பது போன்ற கோரிக்கைகளை வைத்தவர் தான் செங்கோட்டையன். அதே செங்கோட்டையன் தற்போது எடப்பாடியை முன்னிறுத்தி அதிமுக தவெக கூட்டணி உருவாக அனுமதிக்க மாட்டார். அதே போல முதல்வர் வேட்பாளர் இல்லாம கூட்டணி அமைய எடப்பாடி பழனிசாமியும் விரும்ப மாட்டார். இதனால செங்கோட்டையன் வரவால இந்த கூட்டணி உருவாகாமல் போய்விட்டது. இதனால பாஜக உற்சாகமடைந்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். எடப்பாடிக்கு இனி வேற சான்ஸே கிடையாது, சாய்ஸும் கிடையாது. பாஜக சொல்வதை கேட்க வேண்டும். கூட்டணியை விட்டு வெளியே செல்லவும் முடியாது. கட்சியே உடையக்கூடிய நிலையில இருக்கிறது. இதனால எடப்பாடிக்கு பாஜகவை தவிர வேற எந்த வழியும் கிடையாது. இந்த பார்த்தை டெல்லி தலைக்குள்ள குஷியாக இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதிமுக தற்போது பாதாளத்துல இருக்காங்க. இதை விட அதிமுக இழுத்த எழுப்பிற்கு கொண்டு செல்ல வேறு சூழலும் வராது. நமக்குத்தான் இப்போது பார்க்கிங் பவர் வந்து இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இனி ஆட்டத்தை பாருங்க அப்படின்னு சந்தோஷத்துலையும் இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் அதிமுகவில் மூத்த தலைவராகவும் முன்னாள் அமைச்சராகவும் இருந்த செங்கோட்டையன் பார்த்தீங்க அப்படின்னா நேற்று நவம்பர் 27ஆம் தேதி தமிழக வெற்றி கழகத்தில் அந்த கட்சியின் முன்னிலையில இணைந்தார். அவரினுடைய ஆதரவாளர்களும் தவெக கட்சியில இணைந்தாங்க. நேற்றைய தினம் அவர்கள் அனைவரையும் தவெகவினர் பனையூர் அலுவலகத்தில் வரவேற்றிருந்தாங்க. தவெகவில் இணைந்த செங்கோட்டையனுக்கு கழக உயர்மட்ட மாநில நிர்வாக குழுவின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் பொறுப்பு வழங்கப்பட்டிருந்தது. மேலும் கூடுதலாக நீலகிரி, கோவை, திருப்பூர், ஈரோடு ஆகிய மாவட்டங்களுக்கு அமைப்பு செயலாளராகவும் நியமிக்கப்பட்டிருந்தார். இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு தவெக தலைவர் விஜய் வெளியிட்டார். எம்ஜிஆர் காலத்துல இருந்த அதிமுகவில் இருந்த செங்கோட்டையன் தவெகவில் இணைந்தது அரசியல் வட்டாரத்துல பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வந்துட்டு. இது அதிமுகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவு அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்து வந்துட்டு இருக்காங்க. பெரும் விவாதத்தை கிளப்பிய முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனின் இந்த பிரவேசம் 2026 தேர்தலில் தவெகவுக்கு எப்படிப்பட்ட பலத்தை கொடுக்கும் என்ற எதிர்பார்ப்பும் ஏறியிருக்கிறது. இந்த சூழல்ல சென்னையில் இருந்த செங்கோட்டையன் தனது சொந்த ஊரான ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு இன்றைய தினம் புறப்பட முடிவு செய்திருந்தார். அதன்படி சென்னையில் இருந்து விமானம் மூலம் கோவை சென்றடைந்து அங்கிருந்து தனி வாகனம் மூலம் கோபிக்கு செல்ல திட்டமிட்டும் இருந்தார். இந்த நிலையில சென்னையில இருந்து இண்டிகோ விமானம் மூலமாக கோவை விமான நிலையத்திற்கு செங்கோட்டையன் புறப்பட்டிருக்கிறார். பிற்பகல் 1:30 மணி அளவில் கோவை விமான நிலையத்தில் தரையிறங்க வேண்டிய இண்டிகோ விமானம் தரையிறங்காமல் வானில் வட்டமடித்ததாக கூறப்படுகிறது. அதே சமயம் செங்கோட்டையனை வரவேற்பதற்காக கோவை விமான நிலையத்தில் தவெக தொண்டர்கள் பெருந்திரளாக கூடி காத்திருந்தாங்க. நேரம் போக போக இண்டிகோ விமானம் தரையிறங்க முடியாத சூழல் ஏற்பட்டிருந்தது. மேலும் அந்த விமானம் திரும்பி விடப்பட்டு பெங்களூரு சென்றடைகிறது. இது குறித்து விமான நிலைய அதிகாரிகள் என்ன தெரிவித்தாங்க அப்படின்னா, சென்னையில இருந்து கோவை வந்த இண்டிகோ விமானத்தில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டதன் காரணமாக தரையிறங்க முடியாத நிலை நீடித்திருக்கிறது. அதனால் பெங்களூரு விமான நிலையத்திற்கு திருப்பி விட்டதாக தெரிவித்திருக்காங்க. பெங்களூருல இண்டிகோ விமானத்தின் தொழில்நுட்ப கோளாறு சரி செய்யப்பட்டதற்கு பிறகு கோவை வந்தடையும் என எதிர்பார்க்கப்பட்டது. அந்த விமானத்துல பயணிக்கும் செங்கோட்டையனும் அதன் பின்னரே கோவையும் வந்தடைந்தாரு அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது, எதிர்பார்க்கவும் பட்டது. இதனால் அவரை வரவேற்க காத்திருந்த தவெக தொண்டர்களுக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. இருந்தபோதும் தவெகவில் இணைந்த செங்கோட்டையனை வரவேற்காம செல்ல மாட்டோம் அப்படின்னு பிடிவாதமாக கோவை விமான நிலையத்துல தவெக தொண்டர்கள் காத்து கொண்டிருந்தாங்க. ஏற்கனவே தவெகவில் இணைந்து பரபரப்பை கிளப்பி இருக்கக்கூடிய செங்கோட்டையன் இந்த இண்டிகோ விமானம் தொழில்நுட்ப கோளாறு காரணமா திருப்பி விடப்பட்ட சம்பவம் மேலும் பரபரப்பை ஏற்படுத்தி வந்தது அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாம தற்போது பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து அடுத்து அதிரடியாக செங்கோட்டையனுடைய செயல்கள் அமைய பெற்றிருக்கிறது அப்படின்னு நான் சொல்லணும். சென்னையில செய்தியாளர்களை சந்தித்த தமிழக வெற்றி கழகத்தின் தவெக மாநில நிர்வாக குழு தலைமை ஒருங்கிணைப்பாளர் செங்கோட்டையன் வரவிருக்கக்கூடிய 2026வது ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் மக்களின் முழு ஆதரவுடன் நடிகர் விஜய் ஆட்சி அரியணையில் அமர்வார் என்று நம்பிக்கை தெரிவித்திருந்தார். புதியவர்கள் ஆட்சிக்கு வர வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியில எழுந்துள்ளதாகவும் அந்த ஆட்சி மாற்றத்தை உருவாக்குவதற்குத்தான் விஜய்க்கு முழுமையாக உதவுவேன் அப்படின்னும் அவர் சொல்லியிருந்தார். அதிமுகவில் இருந்து வேறு சிலரும் தவெகவில் இணைவது குறித்து கேட்கப்பட்ட கேள்விக்கு அது பற்றி தற்போதைக்கு தெரிவித்தா பிரச்சனை வரும் அப்படிங்கிறதுனால இப்போது சொல்ல முடியாது என்று பதிலளித்தார். இருப்பினும் தமிழகத்துல ஆட்சி வரக்கூடிய பட்சத்துல பார்க்கும் பொழுது பிரச்சனை வரும் அப்படிங்கிறதுனால தற்போது சொல்ல முடியாது என்று பதிலளித்த அவர், இருப்பினும் தமிழகத்துல ஆட்சி மாற்றத்தை உருவாக்கி விஜய் தலைமையில தமிழகம் வெற்றி நடை போடுவதற்கு அயராது உழைப்பதற்குண்டான வாய்ப்பை அவர் உறுதி செய்திருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறதுங்க.
இந்த விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் பரபரப்பையும் மற்றொரு புறம் ஏற்படுத்தி வந்துட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதிமுக ஒருங்கிணைப்பு விவகாரம் தொடர்பாக கலகக்குரல் எழுப்பிய முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அக்கட்சியில இருந்து பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நீக்கி இருந்தார். இதையடுத்து செங்கோட்டையன் தனது எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்து விஜய் முன்னிலையில தமிழக வெற்றி கழகத்திலையும் இணைந்திருந்தார். அவருக்கு தவெகவின் நிர்வாக குழு தலைமை ஒருங்கிணைப்பாளர் பதவியும் வழங்கப்பட்டது. மேலும் கட்சியினுடைய ஈரோடு, கோயம்புத்தூர், திருப்பூர், நீலகிரி ஆகிய மாவட்டங்களுக்கு அமைப்பு செயலாளராகவும் அவர் நியமிக்கப்பட்டிருக்கிறதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயங்க. அது மட்டும் இல்லாமல் 2026 சட்டப்பேரவை தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே இருக்கக்கூடிய நிலையில தவெகவில் செங்கோட்டையன் இணைந்திருக்கிறதும் தமிழக அரசியல் களத்துல பேசுபொருளாக மாறி கவனத்தை பெற்றிருக்கிறதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். இந்த நிலையில தவெகவில் இணைந்ததற்கு பிறகு சென்னையில இருந்து கோவைக்கு விமானம் மூலம் வருகையும் தந்தார். கோவை விமான நிலையத்திலேயே பார்த்தீங்கன்னா தவெக தொண்டர்கள் அவருக்கு உற்சாக வரவேற்பும் தந்தாங்க. அங்கிருந்து சொந்த ஊரான கோபிச்செட்டிப்பாளையத்திற்கு கார்லையும் வருகை புரிந்தார் செங்கோட்டையன்.